Hello friends, welcome to vazhga vivasayam. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்க பெரிய பெருவிட சேவல்கள் மற்றும் பெட்டை கோழிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கறது வந்துன்னா மயில் சேவல். இது வந்து கத்திக்கால் சேவல். ஏஜ் பார்த்திங்கன்னா 7 மந்த் ஆகுது. இப்போ தான் கூவ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இது வந்து சேலுக்கு இருக்குது. இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா 3.5 வரும். கேஜி வெயிட் பார்த்திங்கன்னா 3 கிலோலேருந்து 4 கிலோ வரும். அடுத்தது வந்து இந்த சேவல். இது வந்து கலர் வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சேவலும் வந்து சேலுக்கு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன சேவல்கள், ஒரு 5 மாதம் ஆன சின்ன சேவல்கள் 2 இருக்குது. ஒயிட் கலர்லேயும் அந்த கலரில் இருக்குது, அதுவும் சேலுக்கு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொட்டை கோழிகள் வந்து சேலுக்கு இருக்குது. உங்கள் யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணி, நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி ரேட் ப்ரைஸ் வந்து கேட்டு உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.